அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது யார் கடவுளை அடைய முடியும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக மற்றவர்களிடம் குறையை கண்டுபிடிப்பது அப்படிப்பட்ட ஒரு பக்தனின் இயல்பு அல்ல. இவர் கண்டிப்பாக கடவுளை அடைய முடியாது என்பது இந்த இடத்தில் நிரூபணமாகிறது. முக்கியமாக அறிவார்ந்த, அமைதியான, பொறாமையோ தீமையோ பகைமையோ கொள்ளாத ஒருவனே மிக சிறந்த கடவுளின் பக்தனாக இருக்க முடியும். ஒரு பக்தன் மற்றவர்களை வார்த்தைகளாலோ செயல்களாலோ சொற்களாலோ அல்லது அவர்களுடைய எண்ணத்தால் கூட காயப்படுத்த மாட்டார்கள். கண்டிப்பாக அனைவரிடத்திலும் அன்பு காட்டக்கூடிய ஒருவனே அவனே கடவுளை கண்டிப்பாக அடைய முடியும். புனித மற்றும் புனித யாத்திரைகளுக்கு செல்ல விரும்பும் மக்களுக்கு உதவுவன் தான் ஒரு உண்மையான நல்ல மனிதனாக இருக்க முடியும். அவன் ஒரு கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்குடைய பொருள் உதவியோ பண உதவியோ செய்து நாம்பல் செய்ய செல்ல முடியாவிட்டாலும் முக்கியமாக அவர்களாவது செல்கிறார்களே என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்களுக்கு பணம் கொடுத்த அனுபவனே உண்மையான பக்தன். விஷ்ணு பகவானின் நாமத்தை எப்போதும் நினைவில் வைத்திருந்து அப்பெயரை மற்றவர்கள் கூறும்போது களிப்புறுவதால் ஒரு கச்சிதமான பக்தனாக இருக்க முடியும். ஒரு நல்ல பக்தன் எப்போதும் தம்முடைய வாழ்க்கையில் நிலைக்கேற்ற நன்னடத்தை கோட்பாடுகளை பின்பற்றுவான். அவனே உண்மையான பக்தன். பக்தன் குற்றங்களையும் பூங்காக்களையும் பராமரித்து தண்ணீரை ஊற்றுவதற்காக வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். முக்கியமாக பூக்களையும் மனிதர்களையும் ஒரே நிலையில் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். அது மனிதர்களாக இருந்தாலும் செடிகளாக இருந்தாலும் அனைத்து உயிரினங்களிடத்திலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரு கச்சிதமான பக்தன் கோவிலை உருவாக்கி வழிபட்டு வருவான். ஒரு சிறந்த பக்தன் துளசி செடியின் முன் குனிந்து வணங்குவான். அது நறுமணத்தை முகர்ந்து பார்ப்பான். எப்போதும் சில துளசி இலைகளை தன்னுடன் எடுத்துச் செல்வான். அவனே உண்மையான பக்தனாக இருக்க முடியும். அனைத்து மனிதர்களிடத்திலும் அன்பு காட்டி நல்ல செயல்களையும் மற்றும் இறை வழிபாட்டை முழு மனதோடு எந்த இஷ்ட தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், கணபதியாகவும் இருக்கலாம், விஷ்ணு பகவானாகவும் இருக்கலாம், சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பிகை யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களை உள்ளன்போடு வணங்கும் ஒரு பக்தனே உண்மையான கடவுளை அடைய முடியும். விருந்தினர்களை வடிபவன் ஒரு கச்சிதமான பக்தனாகும். விருந்தினர்களின் முகத்தை வேறுபட்டு பார்க்கக்கூடாது, அவர்களை உபசரிக்க வேண்டும். முக்கியமாக நாம் யாருக்கும் எதுவும் செய்யவில்லை, நாமும் யாருக்கும் எதுவும் செய்யவில்லை என்றால் அவர்கள் நமக்கு எதுவும் செய்ய வேண்டாம், யாருக்கும் எதுவும் செய்ய வேண்டாம் என மனநிலையில் இருப்பவன் ஒருபோதும் அவன் கடவுளை கண்டிப்பாக அடையவே முடியாது. உணவு, தண்ணீர் ஆகியவற்றை தானம் கொடுப்பவனும் உபவாசம் இருப்பவனும் ஒரு நல்ல தீவிர பக்தனாக இருந்து கடவுளை அடைபவான். மற்றும் கடவுளை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டு கடவுளை வழிபடுவதற்கு ஆர்வமாக இருப்பவன் தான் ஒரு சிறந்த பக்தனாக திகழ்கிறான். ஒரு மனிதனால் கைவசப்படுத்தக்கூடிய அனைத்து நல்ல பண்புகளையும் நாடுபவனே உண்மையான கடவுள் மற்றும் கடவுளின் மிக சிறந்த தொண்டன் என பகவான் ராமானுஜரிடம் கூறுகிறார். முக்கியமாக இந்த அனைத்து பண்புகளும் ஒரே நபரிடம் இருக்க வேண்டும் என்று கடவுள் குறிப்பிடுவதில்லை என்பதை நீங்கள் இங்கு கவனிக்க வேண்டும். இவற்றில் ஏதேனும் ஒன்றை கண்டிப்பாக தேவை என்று கூட அவர் குறிப்பிடவில்லை. முக்கியமாக நீங்கள் கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், யாரையும் கெடுக்காமல் நல்ல வித அன்போடு இருங்கள் என்பதைத்தான் அவர் கூறுகிறார். செல்வத்தை குவிப்பது அல்ல, கைவசப்படுத்துவது ஒரு பக்தன் இயல்பு அல்ல. அதாவது பணத்தை சம்பாதிக்க எந்த விதமான வழியையும் கையாளக்கூடாது என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. கண்டிப்பாக கடவுளை விரும்புபவன் மற்றும் செல்வத்தை விரும்ப மாட்டான் என்பது முக்கியத்துவம். ஒரு கச்சிதமான பக்தன் சாத்வீக எண்ணம் கொண்டவனாகவும் நல்லவர்களை பற்றிய கதைகள் கேட்பவனாகவும் இருக்க வேண்டும். கேட்டுவிட்டு அந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுபவனாக இருக்கக்கூடாது. இது தவறான செயலாகும். கண்டிப்பாக அதில் இருக்கும் நல்ல பொருட்களை எடுத்துக்கொண்டு, அதாவது பொருட்களை என்றால் அந்த செயல்களில் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை நாம் எடுத்துக்கொண்டு அவ்வாறே செயல்படுவது ஒரு உண்மையான கடவுளை அடையக்கூடிய மனிதனின் பண்பாகும். கடவுளின் பாதங்கள் சேவை செய்பவனே சிறந்த தொண்டன். ஒரு நல்ல பக்தன் தன் பெற்றோர்களிடம் அர்ப்பணித்துடன் நடந்து கொள்வான். நீங்கள் என்ன செய்தாய், நான் ஏன் உங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என கூறுகிறது. முக்கியமாக தெய்வத்தை காட்டிலும், அதாவது தெய்வத்திற்கு நற்பண்புகளை செய்வதை காட்டிலும் தன் தாய் தந்தையருக்கு எவன் ஒருவன் நன்மையும், அதாவது அவர்கள் மன மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கிறானோ, கடவுளின் பணியை விட சற்று அதிகமாக தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தாய் தந்தையருக்கு செய்யலாம். அது கடவுளை காட்டிலும் அதிக அவரது கடவுளுக்கு நீங்கள் எவ்வளவு நற்பலன்கள் செய்தாலும் அவர் உங்களுக்கு அருள் புரிகிறாரோ அதை விட, அந்த கடவுளை விட ஒரு படி மேல் அந்த பூஜை வழிபாட்டு செய்ததற்கு சமமாக தாய் தந்தையருக்கு நன்மை செய்த பலன் கிடைக்கிறது. ஒரு பக்தன் கடவுளின் பாதையை பின்பற்றுகிறானோ, சன்னியாசிகளை போன்றவர்களுக்கு பணிவிடை செய்கிறானோ அவனே பக்தனாகும். ஒரு பக்தன் ஒருபோதும் மற்றவர்களை விமர்சிப்பது இல்லை அல்லது பழித்துரைப்பது இல்லை. அடுத்ததாக எவரிடத்திலும் ஒருவரை வஞ்சகமாக திட்டுவதில்லை. அவன் செயல் அவன் செய்கிறான் என நானே சிவனே என்று இருக்கிறேன் என சொல்பவரே உண்மையான பக்தன். எப்போதும் பிறரை தூற்றி அடுத்ததாக உயர்வாக பேசுபவனே ஒரு நல்ல பக்தனாகும். ஒருவனை தூற்றக்கூடாது என்றிலும் ஒருவனை போற்றியே பேச வேண்டும். ஒரு கச்சிதமான பக்தன் மற்றவர்களிடம் உள்ள நல்ல பண்பு நலங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சிறந்த பக்தன் தனது ஆன்மாவிற்கு பிறகு அனைத்து உயிர்களிலும் ஆன்மாவிற்கும் இடையே பேதம், அதாவது ஜாதி மத பேதம் பாராட்டப்படுவதில்லை. ஒரு கச்சிதமான பக்தன் தனது நண்பர்களையும் பகைவர்களையும் சமமாக, அதாவது சமமாக நடத்துவான் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக யார் ஒருவர் சிறந்த உள்ளன்போடு அணுதினமும், அதாவது 4 மணி முதல் 6 மணி பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து முதல் முதலாக கடவுளை வணங்கிவிட்டு அடுத்ததாக தாய் தந்தையரை வணங்கி சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு அனைவரையும் மதித்து வாழ்கிறானோ அவனே உண்மையாக அந்த கடவுளை அடையக்கூடிய மனிதன் என்பது இந்த இடத்தில் நாங்கள் கூறுகிறோம். முக்கியமாக எவர் குடியையும் கெடுக்காமல் யாருக்கும் உங்களால் முடிந்த அளவு தானம் செய்ய வேண்டும். அதாவது நாங்களே பணம் இல்லாமல் இருக்கிறோம், நாங்கள் எப்படி தானம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கவலை இல்லை. ஒரு சுத்தமான பச்சரிசியை அரைத்து அந்த எறும்பு குழிக்கு மேல் தூவினாலும் அதுவும் உயிர்கள்தான், அதுவும் அன்னதானத்திற்கு சமம்தான். எத்தனை எறும்புகள் உண்ணுகிறதோ அத்தனை மனிதர்களுக்கு மற்றும் நீங்கள் கடவுளானவர் அனைவரையும் சமமாகத்தான் பார்ப்பார். அதனால் மனிதர்களுக்கு தானம் செய்யலாம், அதுதான் புண்ணியம் என்ற நினைப்பு உங்களுக்கு வருவது தவறாகும். இவ்வாறு அதாவது உங்களால் முடிந்த அளவு தானத்தை செய்யலாம். அந்த எறும்பு ஒளிகளுக்கு மேல் நீங்கள் தாராளமாக அரிசி மாவு, பச்சரிசி மாவை தூவினால் அந்த எறும்புகள் சாப்பிட்டு விட்டு மன நிறைவுடன் உங்களை வாழ்த்தினாலும் அதுவும் சிறந்த தானத்திற்கு சமம்தான். இவ்வாறு செய்பவனே உங்களிடத்தில் இருக்கின்ற பணத்தை வைத்து உங்களால் முடிந்த தானத்தை எவன் செய்கிறானோ அவனே கடவுளை அடையக்கூடிய உண்மையான மனிதன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.